ஆட்டுக்கறியில் பலரும் கவனிக்காத மூட்டு எலும்பு, இதைவிட மனிதனுக்கு வேற மருந்தே வேண்டாம். நம்ம ஊர்ல பல பேர் சிக்கன், மட்டன், மீன் எல்லாம் சாப்பிடுறாங்க. ஆனா அந்த இறைச்சிக்குள்ளேயே மறைந்து கிடக்கும் ஒரு உயிர் காக்கும் பகுதி பற்றி யாருமே பெருசா பேசுறதில்ல. சமைக்கிற நேரத்திலேயே இது தேவையில்லைன்னு தூக்கி போடுற ஒரு சின்ன பகுதி தான் உடலுக்கு பெரிய மருந்தாக மாறக்கூடிய சக்தியை வைத்திருக்கிறது என்ற உண்மை இப்போ பலருக்கும் ஆச்சரியமா தெரிய தொடங்கி இருக்கிறது. ஆட்டுக்கறியில் உள்ள முழங்கால் மூட்டு எலும்புகள், அதாவது ஜாயிண்ட் போன்ஸ், இதுக்குள்ள இருக்கிற சாறு, மஜ்ஜை, நார்சத்து, எலும்பு இணைப்புகளை தாங்கி நிற்கும் இயற்கை பொருட்கள் நம்ம உடம்புக்கே தேவைப்படுற முக்கிய ஊட்டச்சத்துக்களை கொண்டவை. இதில் இயற்கையாகவே இருக்கும் கொலாஜன், எலாஸ்டின், குளுக்கோசைமின், கான்ஸ்ட்ராய்டின் போன்றவை மூட்டு வலி, முழங்கால் வலி, முதுகு வலி, கழுத்து வலி மாதிரியான பிரச்சனைகளுக்கு உள்ளிருந்து வேலை செய்யும் சக்தி கொண்டவை. காலையில எழுந்தாலே கால் எடுப்பதே கஷ்டம், மாடி ஏற முடியல, சற்று நடந்தாலே முழங்கால் சத்தம் போடுதுன்னு சொல்ற வயதானவர்களுக்கும் இளம் வயசுலேயே மூட்டு பிரச்சனை வர ஆரம்பிச்சவர்களுக்கும் இந்த ஜாயிண்ட் போன்ஸ் இருந்து செயல்படும் சூப் ஒரு இயற்கை டானிக் மாதிரி செயல்படுகிறது. மூட்டுகளுக்குள் உள்ள மென்மையான திசுக்களை வலுப்படுத்தி உடலுக்குள் உள்ள சிதைவை மெதுவாக சரி செய்யும் திறன் இதுக்கு உண்டு. இது மட்டுமில்லாமல் இந்த எலும்பு சாறு குடல் நலத்திற்கும் ஒரு பெரிய ஆதாரம். குடலின் உள்ளே இருக்கும் மென்மையான சுவர் உணவு சரியாக செரியாம இருந்தா சிதைய ஆரம்பிக்கும். இந்த எலும்பு சாறு அந்த குடல் சுவரை மீண்டும் பலப்படுத்தி நல்ல பாக்டீரியாக்களை அதிகரித்து மலச்சிக்கல், வாயுவலி, செரிமான கோளாறுகள் போன்றவற்றை மெதுவாக குறைக்க உதவுகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அடிக்கடி நோய் வந்து படுத்திருப்பவர்களுக்கு இது உடலுக்குள் எதிர்ப்பு சக்தியை தூண்டும் ஒரு இயற்கை பானமாகவே வேலை செய்கிறது. இதில் உள்ள விட்டமின் ஏ, பி வகை, K2, இரும்பு சத்து, துத்தநாகம் போன்றவை ரத்தம் குறைவு, சோர்வு, உடல் பலவீனம் போன்ற நிலைகளில் மெதுவாக மாற்றத்தை உருவாக்க ஆரம்பிக்கின்றன. சாதாரணமாக நம்ம வீட்டுல சமைக்கும் போது இந்த எலும்பு மூட்டுக்களை தூக்கி போடுற பழக்கம்தான் அதிகம். ஆனால் இவைதான் மூட்டு மருந்து போல உடம்புக்குள் வேலை செய்யும் பகுதிகள். நீண்ட நேரம் மிதமான தீயில் கொதிக்க வைத்து எடுத்த சாறு மருந்து மாத்திரைகள் இல்லாமலேயே உடலை உள்ளிருந்து வலுப்படுத்தும் ஒரு பாரம்பரிய ரகசியமாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே அடுத்த முறை ஆட்டுக்கறி வாங்கும் பொழுது இந்த மூட்டு எலும்புகளை தனியா பிரிச்சு எடுத்து தூக்கி போடாம ஒரு முறை சமைத்து பாருங்க. முழங்கால் வலி, முதுகு வலி, உடல் சோர்வு, அடிக்கடி நோய் வர பழக்கம் எல்லாமே மெதுவாக குறைய ஆரம்பிக்கலாம். கறிக்குள்ள மறைந்த மருந்துன்னு சொல்லப்படுற இந்த மூட்டு எலும்புகள் உண்மையிலேயே உங்கள் உடம்புக்குள்ள அமைதியான ஒரு டாக்டர் மாதிரி வேலை செய்ய ஆரம்பிக்கும்.